Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளமாக 2500 ரூபாய் அவசியம், ஐக்கிய சோசலிச கட்சி வலியுறுத்து. தென்னிலங்கையில் பெண் நடந்த பரபரப்பு, வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட பெண். நேபாளத்தில் சிக்கிய இசாரா செவ்வந்தி விசாரணையில் அடுத்தடுத்து சிக்கவுள்ள பலர். இளம் யுவதியின் மோசமான செயல் அம்பலம். அரசாங்கம் அறிமுகப்படுத்தும் புதிய திட்டம். எனது ராஜபக்ச செவ்வந்தியின் தொலைபேசியில் நாமல் எம்பியின் பெயரா சிக்குவாரா நாமல் ராஜபக்ச? யாழில் போலீசாரின் அதிரடி சோதனையில் சிக்கிய கும்பல், பெரும் ஆபத்தான பொருட்கள் மீட்பு. மத்திய மலைநாட்டில் தொடரும் சீரற்ற காலநிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. போதைப் பொருளை வேரோடு ஒழிக்க ஒன்றுபடுங்கள், ஜனாதிபதி அனுர வலியுறுத்தல். யாழில் தொடர்ந்து கைதாகும் திடீர் செல்வந்தர்கள், களத்தில் குதித்த STF. தொடர்பான விரிவான செய்திகள். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த சம்பளமாக 2500 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்று ஐக்கிய சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய வலியுறுத்தினார். வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ள சூழ்நிலையில் நாள் சம்பளமாக 1700 ரூபாவை நிர்ணயிப்பது அநீதி எனவும் ஊடகங்களிடம் அவர் சுட்டிக்காட்டினார். மலையக மக்களுக்கு காகிதங்களை வழங்கிக் கொண்டிருக்காமல் காணி உரிமையை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் இது தொடர்பில் தனது பாதீட்டு உரையில் ஜனாதிபதி தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய மேலும் குறிப்பிட்டார். பேருவளையில் வெள்ளை வேனில் முகமூடி அணிந்த ஒரு குழுவினரால் தனது மனைவி கடத்திய கணவர் குறித்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கடத்தப்பட்ட பெண்ணின் தாய் சம்பவம் குறித்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். பேருவளை கரந்தகொட தினாவத்தையைச் சேர்ந்த பெண்ணே இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளார். தனது கணவருடனான தகராறு காரணமாக தனது மகள் பல மாதங்களாக தனது வீட்டில் தங்கியிருப்பதாக கடத்தப்பட்ட பெண்ணின் தாயார் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். கடந்த 21ஆம் தேதி இரவு 11 மணியளவில் மகளின் கணவர் மற்றொரு குழுவுடன் வந்து தனது மகளை வலுக்கட்டாயமாக வேனில் இழுத்துச் சென்று விட்டதாக அவர் போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். அங்கு வந்த குழு முகமூடி அணிந்திருந்ததாகவும் அவர்களிடம் கைத்துப்பாக்கி மற்றும் கத்தி இருந்ததாகவும் கடத்தப்பட்ட பெண்ணின் தந்தை போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பாக வடக்கு களுத்துறையின் பெல்புல பகுதியிலுள்ள சந்தேக நபரின் கணவரின் வீட்டை போலீசார் சோதனை செய்துள்ளனர்.
அங்கு ஆனால் அவர் இல்லை. பின்னர் போலீசார் சந்தேக நபரை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட போது அவர் தனது மனைவியிடம் தொலைபேசியை கொடுத்தார். தனது சொந்த விருப்பத்தின் பேரில் தனது கணவருடன் இருப்பதாகவும் 22ஆம் தேதி போலீசாருக்கு வந்து வாக்குமூலம் அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் வாக்குமூலம் அளிக்க வருவார்கள் என்று தெரிவிக்கப்பட்ட போதிலும் 22ஆம் தேதி இந்த தம்பதியினர் போலீஸ் நிலையத்தில் வரவில்லை என்று போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவரான இசாரா செவ்வந்திக்கு மதுகம வெளி பெண்ணையிலிருந்து மித்தெனியவுக்கு தப்பிச் செல்ல மதுகம ஷான் என்ற பாதாள உலக குழு உறுப்பினர் பணம் செலவழித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவு நேற்று கொழும்பு பிரதான நீதவான் முன்னிலையில் முன்னிலையான போது இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. கனேமுல்லை கொலை சம்பவம் தொடர்பான முறைப்பாடு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இசாரா செவ்வந்தி நீதிமன்றத்தில் இருந்து மதுகம வெளி பெண்ணைக்கு தப்பிச் சென்றது மற்றும் அவர் வெளிப்பெண்ணையில் இருந்து மாத்தறை மித்தெனிய மற்றும் யாழ்ப்பாணத்திற்கு எவ்வாறு பயணித்தார் என்பது குறித்த மேலதிக விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்கும் போது கொழும்பு குற்றப்பிரிவு இந்த உண்மைகளை சமர்ப்பித்துள்ளது. அரசு ஊழியர்கள், போலீஸ் அதிகாரிகள், பாதாள உலக உறுப்பினர்கள், வர்த்தகர்கள் மற்றும் கொலை குற்ற சந்தேக நபர்கள் இதற்கு ஆதரவளித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்ட சந்தேக நபர்கள் சூம் தொழில்நுட்பம் மூலம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் சமீபத்தில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட 4 சந்தேக நபர்கள் சிறைச்சாலை அதிகாரிகளால் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். அதன்படி கனேமுல்ல சஞ்சீவ கொலை மற்றும் இசாரா செவ்வந்திக்கு உதவிய வழக்கில் 27 சந்தேக நபர்களை முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். போலியான பேஸ்புக் கணக்கை உருவாக்கி நிர்வாண படங்களுடன் வேறு பெண்ணின் முகத்தை இணைத்து புகைப்படங்களை வெளியிட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் யுவதியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட யுவதி கண்டி பிரதேசத்தைச் சேர்ந்த 22 வயதுடையவராகும். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கண்டி கணனி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் தொடங்கப்பட்டன. அதற்கமைய நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து நிர்வாண புகைப்படங்களை வெளியிட்டதாக கூறப்படும் யுவதி கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். மேலும் சந்தேக நபரின் இந்த செயல் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நெடுந்தூர பேருந்து பயணிகளுக்கு உணவு வழங்கும் வீதியோர உணவகங்களை ஒழுங்குபடுத்தும் திட்டம் ஒன்றை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அறிமுகப்படுத்தப்பட்டதன் ஒரு பகுதியாக கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணம் வரையிலான புத்தளம் பாதையில் முதலில் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சேனா நாணயக்கார எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பிரதி அமைச்சர் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான நெடுந்தூர பேருந்துகள் நிறுத்தப்படும் 73 உணவகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் செல்லும் புத்தளம் பாதையில் 14 உணவகங்களும் ஹை லெவல் வீதியில் 19 உணவகங்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கூட்டுக்கால அட்டவணையை அறிமுகப்படுத்தும் போது ஏனைய பகுதிகளிலும் உணவகங்களை அடையாளம் காணப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தனியார் பேருந்துகளுக்கு உணவு வழங்கும் உணவகங்களையும் அடையாளம் காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளின் பொது சுகாதார பரிசோதகர்களின் மேற்பார்வை மற்றும் வழிகாட்டுதலின் கீழ் இந்த ஒழுங்குபடுத்தும் செயல்முறை மேற்கொள்ளப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். செவ்வந்தியின் தொலைபேசி பரிசோதகர்களிடம் தான் எனது பெயர் எவ்வாறு உள்ளது என கேட்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இசாரா செவ்வந்தியின் தொலைபேசியில் உங்கள் பெயர் எவ்வாறு சேவ் செய்யப்பட்டிருக்கும் என ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். செவ்வந்தியின் தொலைபேசியை பார்ப்பதற்கு பலரும் ஆவலாக உள்ளனர் போல்தான் தெரிகின்றது. செவ்வந்தியின் தொலைபேசியை பரிசோதித்தவர்களிடம்தான் அது பற்றி கேட்க வேண்டும். அவ்வாறானவர்கள் பரிசோதித்து எனது பெயர் எவ்வாறு உள்ளது என கூறினால் நல்லது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மகே ராஜபக்ச எனது பெயரென்று சேவ் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது எனவும் நாமலிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், சிலருக்கு தற்போது ராஜபக்சக்கள் தான் கனவில் கூட வருகின்றனர். அந்த கட்சியிலும் நாமல் ஒருவர் இருக்கின்றார். அது அவரா என்பது கூட தெரியவில்லை. நாமல் என்ற பெயரை கண்டதுமே அவர்களுக்கு என்னை தான் நினைவுக்கு வருவது சந்தோஷம். பெண்கள் தமது காதலர்களின் பெயருக்கு முன்னால் தான் எனது என எழுதி சேவ் செய்வார்கள். சில வேளை அது அப்படி சேவ் செய்யப்பட்ட ஒரு பெயராக கூட இருக்கலாம் என்று தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் பல்வேறு பகுதிகளில் ஹெரோயின் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 6 பேர் நேற்று கைது செய்யப்பட்டனர். போதைப்பொருள் தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் யாழ்ப்பாணம் போலீசாரின் நேற்றைய திடீர் சோதனையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஒரு சந்தேக நபரிடமிருந்து 3 கிராம் ஹெரோயினும் 5 பேரிடமிருந்து வெவ்வேறாக 4 கிராம் ஹெரோயினும் மீட்கப்பட்டது. மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று போலீசார் தெரிவித்தனர்.
நாட்டின் பல மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலையினை தொடர்ந்து மத்திய மலைநாட்டில் பல மாவட்டங்களில் பலத்த காற்றுடன் தொடர் மழை பெய்து வருகிறது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. மழை பெய்து வருவதனால் நுவரெலியா மாவட்டத்தின் பல இடங்களில் மண் சரிவு அபாயம் காணப்படுவதாகவும் இதனால் மக்கள் கடும் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவுறுத்தியுள்ளது. தொடர் மழையுடன் அடிக்கடி பனிமூட்டம் காணப்படுவதனால் வளைவுகள் நிறைந்த மலையக வீதிகளை பயன்படுத்துவதில் சாரதிகள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் தமக்குரிய பக்கத்தில் வாகனத்தின் முகப்பு விளக்குகளை ஒளிரச் செய்தவாறு மெதுவாக செல்வதன் மூலம் வீதி விபத்துக்களை தவிர்த்துக் கொள்ளலாம் என போக்குவரத்து போலீசார் எச்சரித்துள்ளனர். இதேவேளை ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் கலகல, பிட்டவல, கினகத்தேனை, கடவள, தியகல, வட்டவளை, ஹட்டன் உள்ளிட்ட பகுதியிலும் ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் குடாகம, கொட்டகலை, சென்கிளாயர், தலவாக்கலை, ரத்தல்ல, நானுஓயா உள்ளிட்ட பகுதிகளிலும் அடிக்கடி வீதியில் பனிமூட்டம் காணப்படுகின்றது. அத்தோடு குறித்த வீதியில் பல இடங்களில் மண் திட்டுக்கள் சரிந்து விழுந்துள்ளதுடன் மண் சரிவு அபாயமும் காணப்படுகின்றன. எனவே இந்த வீதிகளை பயன்படுத்தும் வாகன சாரதிகள் மிகவும் அவதானமாக தங்களது வாகனங்களை செலுத்த வேண்டும் என போலீசார் மேலும் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்கள் குறித்து விவாதிக்க முடிந்தாலும் நாட்டில் இருந்து போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான தேசிய பொறுப்பை நிறைவேற்றுவதில் இனிமேலும் விவாதித்துக் கொண்டிருப்பதற்கு இடமில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான துரித வேலை திட்டத்துக்காக முழு நாடும் ஒன்றுபட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போதைப்பொருள் பேரழிவை வேரோடு ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு குறித்து ஊடக நிறுவனங்களின் தலைவர்களுக்கு விளக்கமளிப்பதற்காக ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த விடயத்தை கூறினார். தற்போது தேசிய பேரழிவாக மாறி இளைஞர் சமூகத்தை போன்றே பாடசாலை மாணவர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவித்து வரும் போதைப்பொருள் வர்த்தகத்தை மையமாக கொண்டு அநேகமான குற்றங்கள் நடப்பதும் அவதானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தேசிய மட்டத்தில் அரசியல் தலைமைத்துவம் சேத்திரனாக முடிவெடுக்கும் பொறிமுறை மட்டுமன்றி பரந்த பொதுமக்கள் பங்கேற்புடன் கூடிய தேசிய மட்டத்திலான வேலை திட்டத்தின் ஊடாக போதைப்பொருள் அச்சுறுத்தலை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. அந்த தேசிய நோக்கத்தை அடைவதற்காக முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு முன்னெடுக்கப்படுவதோடு பரந்தளவிலான பிரச்சார செயல்முறையின் ஊடாக போதைப்பொருள் அச்சுறுத்தல் குறித்து சமூகத்தின் விழிப்புணர்வை ஏற்படுத்த ஒரு பாரிய திட்டம் ஒன்றாக இந்த திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது.
யாழ்ப்பாணத்தில் உருவாகியுள்ள திடீர் செல்வந்தர்கள் தொடர்பாக யாழ்ப்பாணம் குற்ற தடுப்பு பிரிவு காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இவர்கள் வன்முறை சம்பவங்களை ஒழுங்கமைத்தும் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டும் வட்டிக்கு பணம் கொடுத்தும் சட்டத்துக்கு முரணான வகையில் சொத்துக்களை சேர்த்திருக்கலாம் என்ற அடிப்படையில் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முதல் கட்டமாக 8 பேருக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்துள்ள காவல்துறையினர் அவர்களில் 5 எதிராக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில், 3 எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்திலும் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. இவ்வாறு கைதாகும் களத்தில் CID, STF ஆகியோர் இணைக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.